வணக்கம். இன்றைய தங்கம் தொலைக்காட்சிக்காக செய்தியாளர் ஈஸ்வரன். ராணிப்பேட்டை மாவட்டம் வாலாஜா வட்டம் குடிமல்லூர் கிராமத்தில் கலை சுடர் மணி ப. சிவப்பிரகாசம் அவர்களின் இன்றைய சிறப்பு செய்தி. அரசு பள்ளி அமைந்துள்ளது. இந்த பள்ளி அமைந்து 100 ஆண்டுகள் கடந்து சிறப்பான முறையில் இந்த ஆண்டு ஆண்டு விழாவும் நடைபெற்றது. இந்த பள்ளியில் படித்த திரு ப. சிவப்பிரகாசம் அவர்கள் ஹார்மோனிய இசைக்கலைஞராக சிறப்பாக 30 ஆண்டுகளாக பணி செய்து வருகிறார். ஆண்டு விழாவில் பள்ளி மாணவர்களுக்கு 3 பேருக்கு சிறப்பு பயிற்சி கொடுத்து பள்ளி ஆண்டு விழாவில் ஹார்மோனியம் வாசிக்க செய்தார். இந்த சிறப்பான பயிற்சியை கொடுத்த திரு ப. சிவப்பிரகாசம் அவர்களுக்கு கல்வித்துறை அதிகாரிகள் மற்றும் தலைமை ஆசிரியர், துணை ஆசிரியர், ஊர் பொதுமக்கள் சார்பாக அவருக்கு சால்வை அணிவித்து சிறப்புகள் செய்யப்பட்டன. சுமார் 30 ஆண்டுகளாக இந்த பணியை செய்து வருகின்ற திரு ப. சிவப்பிரகாசம் அவர்கள் பல்வேறு அரசு விருதுகள் பெற்றிருக்கின்றார். அரசு விருதுகள் மற்றும் அதை தாண்டி பல்வேறு விருதுகளை பெற்று நமது ராணிப்பேட்டை மாவட்டத்திற்கு தொடர்ந்து பெருமைகள் சேர்த்து வருகிறார். உங்கள் குழந்தைகளும் இசையில் ஆர்வமாக கற்றுக்கொண்டு வாழ்வில் நலம் பெற 9715642454 என்ற கைபேசி எண்ணிற்கு தொடர்பு கொண்டு திரு ப. சிவப்பிரகாசம் அவர்களை அணுகி இசையில் முன்னேறி வாருங்கள். உங்களை அன்போடு அழைக்கின்றார்.